முயங்கு பூன்மலை வள்ளியின் தாயார் சமேத திருமுருகநாத பெருமானின் மலர்பாதத்தையும் எமையாளும் சண்முகநாத பெருமானின் கமல மலர் பாதத்தில் அடியேன் சரண் புகுந்தும் இங்கே வருகை வந்திருக்கின்ற அத்தனை சிவனை அன்பர்களை வணங்கி மகிழ்ந்தும் வாரந்தோறும் பன்னிரு திருமுறைகளை முற்றோதுதல் செய்தும் அதனுடைய பொருள் நலங்களை சிந்திக்கின்ற ஒரு பெரும் பாக்கியத்தினை பெற்றிருக்கின்றன. சென்ற வாரத்தின் தொடர்ச்சியாக இப்போது நம்ம வியாழக்குறிஞ்சி பண்ணில் அருளி செய்யப்பட்ட திருஞான சம்பந்த பெருமானுடைய தேவார பதிகங்களை முற்றோதல் செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நூத்தி இருபதாவது திருப்பதிகம் திருவையாறு. ஐந்து நதிகள் பாய்ந்து அருளி செய்யக்கூடிய அருமையான புண்ணிய திருத்தலம். மூன்று நதிகள் ஓடுனாவே சிறப்புன்னு சொல்லுவோம் இந்தியா லெவல்லே, இல்லைங்களா? திரிவேணி சங்கமம் வடக்க, நமக்கு கொங்கு மண்டலத்திலே இருக்குது கூடுதுறை, திருநெல்வேலியில முக்கூடல், இப்படிதான் இருக்கின்றது. அப்போ ஐந்து நதின்றது எவ்வளவு சிறப்பு. அதனால தென் கைலாயம் என்றே போற்றப்படுகிறது. திருநாவுக்கரசர் பெருமானுக்கு கைலாய காட்சி கொடுத்த புண்ணிய தலம். இங்கு சுவாமி சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியிருப்பார். ரொம்ப விசேடமான மூர்த்தி, கண்கொ அவ்வளவு அழகு சாமி சிவலிங்க பெருமான். எல்லா திருக்கோயிலையும் அவரை நம்ம வலம் வரலாம், அங்கே மட்டும் வர வர முடியாது மூலவரை. அவர் ஏன்னா அவருடைய விரிந்த சடை அப்படி பின்னாடி இருக்கும், அதனால வலம் வர்ற இயல்பு இல்லை. ஆனால் பாருங்க, அந்த விரிந்த சடை முழுதும் நாயன்மார்கள் இருக்கிறாங்க. சாமி வந்து நாயன்மார்கள் தன் திருமுடியில் வைத்து அழகு பார்க்கின்றார். யாரெல்லாம் திருவடியை நோக்கி அவருடைய திருவடியில சரணமடைகிறார்களோ அவர்களையெல்லாம் சாமி தன்னுடைய சிரமீது வைத்துக் கொண்டு கொண்டாடுகின்றார். அத்தகைய கருணாமூர்த்தி திரு வையாற்று பெருமான். எல்லோருக்கும் ஒரு காலத்துல மரணம் வரும், அந்த மரண அச்சம் இருக்கும், பயம் இருக்கும். அப்போதெல்லாம் உயிர்களுடைய அந்த உடம்புகள் உள்ள கருவிகள் எல்லாம் அளமந்து போயிடும், ஒரு செயல்பாட்டுக்கு வராது. கண் பார்வை இருக்காது, காது கேட்காது, மூக்கு சுவாசத்துக்கு இடர்பாடு வரும், வாய் பேச முடியாது. இப்படி ஐம்புலன்கள் உள்ள அந்த ஐந்து கருவிகளும் பொறிகலங்கி போயிருக்கும். அப்படி ஒரு மோசமான சூழல்ல இறைவன் வந்து அஞ்சேல் என்று அருள் புரிந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்படி அஞ்சேல் என்று அந்த மரண தருவாயிலும் அருள் புரிகின்ற கருணாமூர்த்தியாக விளங்கக்கூடியவர் தான் திரு ஐயாற்று பெருமான் என்று ஞானசம்பந்த பெருமான் தமது தேவாரத்திலே அருள்வார். புலனைந்தும் பொறிகலங்கி அப்படின்ற தேவாரத்தில் அருள்வார். இப்போது திருவிராகத்திலே வியாழக்குறிஞ்சி பணியில் திருவையாற்றிலே பெருமான் இங்கே ஒரு தேவாரம் அருளுகின்றார்.
பணிந்தவாறு வினை பற்றறுத்து அருள் செய்த என்று தொடங்கி அருள் செய்கின்றார். இந்த பதிகத்தோட சிறப்பு பாருங்க. தன்னை வணங்கும் அடியார்களுடைய வினையெல்லாம் நீக்கி அருள் செய்ய வல்ல பெருமான். நமக்கு வர அத்தனை துன்பத்துக்கும் துயரத்துக்கும் என்ன காரணம்னா நாம் செய்த வினைதான். அப்ப நாம் செய்த அந்த வினையின் மூலம்தான் நமக்கு துன்பம் துயரம் இவ்வளவு கஷ்டங்கள் எல்லாம் வருகின்றது சொன்னா அதை நம்ம போக்கிக் கொள்ள முடியுமா? முடியாது. மூலமான வினையை போக்கிக் கொள்ள நம்மால் ஆகாது. அப்ப யாரால் ஆகும் அப்படின்னா இறைவன் அருளால். அது நிச்சயமாக நம்மளுடைய வினைகள்லாம் இறைவன் அறுத்து அரு அறுக்கக்கூடியவன், வினைகளெல்லாம் அறுக்கக்கூடிய பெருமான். இப்படி தன்னை வணங்கும் அடியார்களுடைய வினைகள் எல்லாம் அடியோடு அறுத்து அழி அழித்து விடுவார். அதனாலதான் அவர் அழித்தல் தொழிலும் அவருக்கு. அவர் அழிப்பா நம்மளுடைய தீவினைகளை அழிச்சா நமக்கு எவ்வளவு பெரிய இன்பம். அதனால அழித்தல் தொழில் நம்மளுடைய இன்பத்திற்காக பெருமான் செய்கின்றார். அப்படி அரு அடியார்களுக்கு அருள்பாலிக்கின்ற பெருமான் அவருடைய மார்பிலே மான் தோலும் முப்புரி நூலும் அணிகின்றார். ஓமை ஆமை ஓட்டையும் பாம்பையும் அணிந்து கொள்வார். அந்த வரலாறு தான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட பெருமான் குளிர்ந்த நகரமான திருவையாற்றில் இருந்து அருள்பாலிக்கின்ற பெருமான். இப்படிப்பட்ட திருவையாற்றிலே திருஞான சம்பந்த பெருமான் எழுந்தருளி இந்த அருமையான இந்த கலை நலம் மிகுந்த திருப்பதிகம் சொல்றார். கலைகள் மலிந்த இந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் கற்று வல்லவராயினர், யாரெல்லாம் நன்கு கற்று அதில் வல்லமை தன்மையை எய்துகிறார்களோ அவர்கள் இந்த நில உலகத்தில் மிக புகழ்வாய்ந்த ஒரு நல்லதொரு வாழ்வினை வாழ்வார்கள் என்று திருக்கடைக்காப்பில் ஒரு சிறந்த பலனை பெருமான் சொல்கின்றார். ஆகவே இந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ, இரு செவிகுளிர கேட்கிறார்களோ, அவர்கள் ஒரு புகழ்ந்த எல்லோரும் புகழத்தக்க ஒரு மேன்மையான வாழ்க்கையை ஒரு மேன்மக்களாக இருந்து வாழ்வார்கள் என்று திருஞான சம்பந்த பெருமான் திருக்கடைக்காப்பிலே அவருடைய பலனை அருள்கின்றார். இப்போது திருவிராகத்தில் என்று சொல்லக்கூடிய வியாழ குறிஞ்சி பண்ணில் திருவையாற்று பெருமானை இங்கு திருஞான சம்பந்த பெருமான் தேவாரத்தில் அருள்கின்றார். அவருடைய திருவடியை வணங்கி திரு ஐயாற்று பெருமானுக்கும் நம்ம திருமுருகநாத பெருமானுடைய திருச்செவிக்கும் நாம் எல்லாம் விண்ணப்பித்து புகழுடன் உள்ள மேன்மக்களாக.